Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு சத்தான உளுந்தங்களி செய்ய போகிறோம். இது பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்த ஒரு உணவு தான். இது வந்து நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து கால்சியம், இரும்பு, மெக்னீசியம், புரதம்னு நிறைய தாதுக்கள் உள்ள சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதை வந்து பெண்கள் சாப்பிடும் பொழுது கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை எது இருந்தாலும் சரியாயிரும். ஹீமோகுளோபின் பற்றாக்குறை இருந்தால் இதை அடிக்கடி சாப்பிடலாம். ரத்த சோகை இல்லாமல் தடுக்கக்கூடியது. அடுத்து வந்து பெண்களுடைய உடல் நலத்திற்கு ரொம்ப ரொம்ப பலம் தரக்கூடியது. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கோம். ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி விட்டால் போதும். அந்த வெல்லம் வந்து கரைக்கிறதுக்காக தான் இந்த தண்ணி விடுறோம். பாகுபதமெல்லாம் தேவையில்லை. வெல்லத்தில் வந்து கல், மண், தூசி எல்லாம் இருக்கும். அதனால் கரைச்சிட்டு இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடலாம். அடுத்து வந்து ஒரு கப்பில் வந்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து இதுக்கு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன், சரியாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கூட வேணுமுன்னா நீங்கள் கூட போட்டுக்கிடலாம். அடுத்து வந்து மூணு ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதையும் போட்டுவிட்டு இதை வந்து நல்லா சிவக்க வறுத்துக்கிடுவோம். உளுந்து வந்து நல்லா சிவக்க வரும்போதும் வறுபடும் போது தான் நம்மளுக்கு களி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வச்சுக்கிடலாம். அடுத்து வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது கூடயே ஒரு மூணு ஏலக்காயும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து பவுடர் வந்து நல்லா அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். அதுக்கடுத்து ஒரு பவுலில் வந்து இதை வந்து நம்ம போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கிடுவோம். இந்த மாதிரி தண்ணி விட்டு நம்ம கரைக்கும் போது நம்ம கிளறும் போது கட்டி பிடிக்காமல் இருக்கும். இல்லாட்டி கட்டி போட்டுரும். பிகினர்ஸ்க்கெல்லாம் இது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கரைச்சிக்கிடுவோம். கரைச்சிட்டு கடாயில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். உளுந்து எடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இந்த நம்ம கரைசலை வந்து நம்ம ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி கலந்து விடும் பொழுது கட்டி பிடிக்காமல் இருக்கும், அடியிலையும் பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் மாவு வந்து நல்லா கெட்டிப்பட்டு வரட்டும். இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கெட்டிப்பட்ட பிறகு ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து திரும்பவும் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கலாம். திரும்ப ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போடும்போது நம்மளுக்கு வந்து இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கும், அதுக்காகத்தான். இப்போ உப்பையும் போட்டுட்டு அடுத்து வந்து இந்த அளவுக்கு கெட்டிப்பட்ட பிறகு நம்ம வெள்ளைக்கரைசல் வந்து கரைச்சி வடிகட்டி வச்சோம்ல, அதையும் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இப்போ வந்து இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கும்போது தான் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா வெந்துட்டு இருக்குது.
இது வந்து ரத்தத்தையும் நல்லா சுத்தப்படுத்தி ஹீமோகுளோபினையும் அதிகப்படுத்தும். உடல் சூட்டையும் குறைக்கக்கூடியது, குளிர்ச்சியை தரக்கூடியது. திரும்பவும் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் விட்டுட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி திரும்ப திரும்ப எண்ணெயை விட்டு விட்டு நல்லா கலந்து விடணும். நான் கால் கப்பு எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விட்டு விட்டு நம்ம எண்ணெய் உறிஞ்ச பிறகு திரும்ப ஊற்றி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். அப்படியே மாவு நல்லா வெந்து வந்துட்டு இருக்குது. இப்போ தான் உடல் வெப்பத்தையும் கட்டுப்படுத்தும். அடுத்து வந்து நம்ம ஆண்களுக்கு பலத்தையும் அப்புறமா தரக்கூடியது. திரும்பவும் எண்ணெய் இருக்குது, எல்லா எண்ணெயும் இப்போ ஊற்றியாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் மிச்சம் இருக்குது. எல்லா இதை வந்து நம்ம கடைசியில் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து கெட்டிப்பட்டு வந்துருச்சு. சுக்குத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம், ஒரு கால் ஸ்பூனு. அதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இதை வந்து வளர்கிற குழந்தைகளுக்கு நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து பலமாக இருக்கும், இடுப்பெலும்பும் பலமாக இருக்கும், உடம்பெல்லாம் எலும்பு பலம் நல்லா இருக்கும், ரத்த சோகை இருக்காது. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்முலையே மூடி வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே சட்டியில் ஒட்டாமல் நல்லா கெட்டிப்பட்டுருச்சு. களி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்படி எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி விழுகணும். இதுக்கு மேலே இருந்தாலும் ரொம்ப கெட்டிப்பட்டுரும். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கிடுவோம். இதை ஆறின பிறகு இன்னும் கெட்டி ஆயிரும். சூடாக இருக்கிறதுனால அந்த மாதிரி தெரியுது. இதை வந்து நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆரோக்கியமிக்க களியை செஞ்சோம்னா, செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளும் உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம், உடம்பும் ரொம்ப பலமாகவும் இருக்கும். இதை வந்து குழந்தைகளுக்கு, வளர்கிற குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.